ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்பிக்கையோடு தான் வந்தாங்க. பார்ப்போம், ஆப்ரேஷன் பண்ணாமல் தப்பிக்க முடியுமான்னு பார்ப்போம் தான் வந்தாங்க. கம்ப்ளீட்டாக சரியாயிட்டாங்க. அவங்க ஆப்ரேஷன்லேருந்து தப்பிச்சிட்டோன்ற ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை அவங்களுக்கு வந்துருச்சு. பெயின் ஃபுல்லாகவே குறைஞ்சிருச்சு, நல்லா சரியாயிட்டாங்க. வரும்பொழுது அவங்களுக்கு இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவுச்சு. இன்னும் சொல்ல போனால் பேக் பெயின் ரொம்ப அதிகமாகி ஒரு கட்டத்துக்கு மேலே பேக்கில் பெயினே இல்லை, எனக்கு காலில் மட்டும்தான் வலி இருக்குது, எனக்கு பேக்கில் எனக்கு பிரச்சனையே இல்லை, வலி இல்லைன்ற அளவுக்கு, அதாவது அந்த அளவுக்கு வந்து அந்த பெயினோட வாழ்ந்து பழகிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக பேக் பெயின் கிடையாது. இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவுனது சுத்தமாகவே நின்று போச்சு. நார்மலாக காலை அசைக்க, மடக்கி நீட்ட, தூக்க எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா நடந்து கம்ப்ளீட்டாக நார்மலாகி தான் போனாங்க. அதே மாதிரி வரும்பொழுது அவங்களுக்கு ரெண்டு கால்லையுமே மத மதப்பு வந்துருக்கு. அந்த டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன் அதிகமாகி ஒரு அளவுக்கு மேலே என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டு பாதத்துலையுமே மத மதப்பு, கால் ஃபுல்லாகவே மத மதப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்பைனில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இல்லை ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கவங்க இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்மளும் ஆப்ரேஷன்லேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.